யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களோ, இங்கே சர்வீஸ் மீன்ஸ் இங்கே கவர்மெண்ட் அல்லது ப்ரைவேட் எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கும். ஸோ வேலையில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அல்லது இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ எதிர்பார்க்குறேன்னாலும் கிடைக்கும். அது எல்லாமே பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜாபில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவார் பெரிய லெவலில். உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே இந்த மாதம் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் எனக்கு பெரிய லெவலில் வழக்குகள் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, அதில் நான் ஜெயிப்பேனா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கு அல்லது ஜெயிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, என்னுடைய எதிரிகள் என்னால் எனக்கு தொல்லைகள் இருக்குங்கிறவங்க நீங்கள் உங்களுடைய எதிரிகளை ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. அது டைரக்ட் எனிமீஸ்.